ரிக்ஷா வந்து முன்ன மாதிரி ஃபேமஸ் இல்லை, போயிடுச்சு எல்லாம்.
போலீஸ்னு ஒன்று இருக்குது ரிக்ஷாவுக்கு நம்பர் எழுதணும்.
ஆ ஓ ஆ
வேப்பேரி போலீஸ் ஸ்டேஷனில் நம்பர் எழுதணும். போய் வருஷம் வருஷம் பெயிண்ட் அடிச்சு அதெல்லாம் கேன்சல் பண்ண ஓட்டக்கூடாது.
ஓ அதெல்லாம் பண்ணணும்.
ஏதோ போலீஸு எங்களை பொறுத்தாம பார்த்து விட்டு வச்சுக்கிறாங்க. இல்லைன்னு வச்சு ரிக்ஷா பிடிக்குவாங்க.
பதிமூணாயிரம் பதினாலாயிரம் ரிக்ஷா இருந்தது.
ஓ பதினாலாயிரம் ரிக்ஷாவா?
ஆஃபீஸ்க்கு போவோம்ல நாங்கள்.
ஆ ஆ சென்ட்ரல் வரலாம் ஓட்டுறப்ப
இல்லை, தினத்தந்தி ஆஃபீஸுக்கு இது என்ட்ரி பண்ணணும் வருஷம் வருஷம்.
வருஷம்.
ஒரு ஆள் ஏற்று போனால் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா.
சரி.
அது இங்கே மேல் கொண்டு வந்தால் இங்கே இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா சவாரி.
ஆ
இப்போது வருமானம் இல்லைப்பா, ரிக்ஷா கம்மியாயிடுச்சு.
ஆ ஆ
ஆட்டோ ஆட்டோ வந்துச்சு ஊர் உள்ள, சேர் ஆட்டோலாம் வந்துச்சு.
சரி.
பத்து ரூபாய்க்கெல்லாம் ஏற்றின்னு போகிறாங்க சென்ட்ரலுக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்.
நாங்கள் கேட்டோன்னா ஐம்பது ரூபா கேட்போம். நாங்கள் மெர்சிட்டு போகணும்ல, எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ஓ ஆமாம் ஆமாம், மிதிச்சுட்டு போகணும். ஆமாம். வணக்கம், இது second floor Tamil. சென்னையில் ஒரு எண்பது காலகட்டத்தை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இதே சென்னை மெட்ராஸாக இருந்த சமயத்தில் கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் ரிக்ஷா வண்டிகள் இந்த சென்னை மாநகரத்துக்குள்ளே இயங்கிட்டு வந்து வந்திருக்கு. நீங்கள் பழைய எம்ஜிஆர் படங்கள், எம்ஜிஆரோட பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த தலைமுறையினருக்கு, அதுவும் வந்து சென்னையை வந்து தவிர்த்து இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தலைமுறையினருக்கு ரிக்ஷா வந்து எப்படி இருக்கும், ரிக்ஷானா என்ன அப்படின்ட்டு கூட அவங்க பார்த்துருக்க வந்து மாட்டாங்க. பட் ஸ்டில் இன்னும் இவ்வளவு காலகட்டம் வந்து தாண்டியும் சென்னை மாநகரத்துக்குள்ள ஒரு சில ரிக்ஷா வண்டிகள் செயல்பட்டுட்டு வந்துட்டு தான் வந்து இருக்கு. ஸோ பல காலம் வந்து போயிருச்சு. இப்போ வந்து ரிக்ஷாக்களுக்கான டிமாண்டுமே ரொம்ப வந்து கம்மியாயிருச்சு. பதிமூணாயிரம் வரைக்கும் சென்னை சிட்டிக்குள்ளே ஓடிட்டு இருந்த ரிக்ஷாவோட எண்ணிக்கை இப்போ ரொம்பவே சொற்பமாக ஒரு இரநூறுக்குள்ள ஒரு இரநூறு ரிக்ஷாக்கள் தான் மொத்தமாகவே வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு இந்த மொத்த சென்னை மாநகரத்திலே. ஸோ ஆனாலுமே இப்போ வரைக்கும் நிறைய மக்கள் வந்து ரிக்ஷா வந்து இயக்கிட்டு வந்து இருக்காங்க. இன்னுமே அவங்களோட அந்த பழைய ரிக்ஷா வண்டியெல்லாம் வந்து ரெடி பண்ணி அவங்க வந்து மக்களுக்காக ஓட்டிட்டு வந்து இருக்காங்க. ஸோ அந்த ரிக்ஷா ஓட்டுபவர்கள்கிட்டே நம்ம போய் வந்து கேட்போம், என்ன சிக்கல் வந்து இருக்குது, ஏன் இது இவ்வளோ வந்து கம்மி வந்து ஆயிருக்கு, அவங்களுக்கான முக்கிய தேவையெல்லாம் வந்து என்ன, அவங்க எப்படி தங்களோட அன்றாட லைஃப்பை வந்து பூர்த்தி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத ரிக்ஷா ஓட்டுபவர்கள்கிட்டே நம்ம போய் வந்து கேட்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா, நீங்கள் எத்தனை வருஷமா ரிக்ஷா வந்து ஓட்டிட்டு இருக்கீங்க?
வணக்கம்பா. நான் வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக வண்டி ஓட்டுறேம்மா.
முப்பத்தஞ்சு வருஷமா.
முப்பத்தஞ்சு வருஷமாக இங்கேயே இருக்கிறேன்.
ஓ சரி, இதே ஏரியாவில். ஆ ஆ
ஆமாம், இந்த ஏரியாவிலே இருக்கிறேன். இந்த பில்டிங்கு இடிச்சு அப்புறமா கட்டினாங்க.
சரிண்ணா. ஆ
அதுலேருந்து நான் இங்கே தான் இருப்பேன், வேறு எங்கேயும் போக மாட்டேன்.
ஆ ம்
ரெண்டு ரூபா கூலியிலேருந்து நான் வேலை செய்கிறேன்.
ஓ ரெண்டு ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு.
ரெண்டு ரூபா வாடகை
ஓ இதுக்கு மூணு ரூபாயா அப்பையா?
அப்போது.
சரி சரி, ஓகே ஓகே.
இப்போ வந்து ஐம்பது ரூபா வாடகை.
ஐம்பது ரூபா ஒரு நாளைக்கா வாரம்?
ஐம்பது ரூபா வாடகை ஒரு நாளைக்கே ஐம்பது ரூபா வாடகை.
ஐம்பது ரூபா. ஆ சரிண்ணா.
ஆமாம்,
இப்போ எப்படி நான் வருமானம்லாம்?
இப்போது வருமானம் இல்லைப்பா, ரிக்ஷா கம்மியாயிடுச்சு.
ஆட்டோ ஆட்டோ வந்துச்சு ஊர் உள்ள, சேர் ஆட்டோலாம் வந்துச்சு.
ம். புரியுது.
பத்து ரூபாய்க்கெல்லாம் ஏற்றின்னு போகிறாங்க சென்ட்ரலுக்கு.
ஆ, ஆமாம் ஆமாம்.
நாங்கள் கேட்டோன்னா ஐம்பது ரூபா கேட்போம். நாங்கள் மெர்சிட்டு போகணும்ல, எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ஓ, ஆமாம் ஆமாம். மிதிச்சிட்டு போகணும். ஆமாம். ம்.
நீ வேணாப்பா, நான் வால்டாக்ஸ் ரோட்டுக்கு போயிட்டு நான் ஆட்டோ ஏறி நான் போயிடுறேன்பா அப்படின்வாங்க.
ம். ஆமாம்.
ஆட்டோ ஏறி போயிடுவாங்க.
ம்.
எங்களுக்கு இன்றைக்கி வருமானம் இல்லை. இன்றைக்கி வந்து வருமானம் இல்லை. அப்போ ரெண்டு ரூபா இருக்கும்போது நல்லா சம்பாரித்தோம், நல்லா சம்பாரித்தோம்.
நல்லா சம்பாதிச்சோம். ம்.
இன்றைக்கி வந்து ஐம்பது ரூபா நூறுரூபா இருக்கும்போது ஒன்றுமே சம்பாதனையே இல்லை.
ம்.
இப்போ தான் போய் சாப்பிட்டேன் நான். இப்போ ஒரு ஐம்பது ரூபா சவாரி போனேன்.
ம்.
ஐம்பது ரூபா சவாரி போய்ட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்து இப்போ தான் சாப்பிட்டோம். அது வந்து ஒரு ஃபேமிலியெல்லாம் ஓட்டணுன்னா ஐம்பது ரூபாயில் நான் என்ன செய்ய முடியும்?
புரியுது, புரியுது.
எதுவுமே செய்ய முடியாது.
ஆ.
ஒரு நாளைக்கு நான் ஒரு நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா சுற்றி சுற்றி ஓட்டினா ஒரு இரநூறுபா ஓட்டுவேன்.
ம். ம்.
எல்லாம் ஃபேமிலிக்கு எல்லாம் வீட்டில் கொடுக்கணும்.
ம்.
எல்லாம் போதை பண்ணுறவங்களா இருந்தால் பத்து ரூபா குடிக்கணும், செய்யணும், எல்லாம் பண்ணணும்ல.
ம். ஆமாம். ம்.
எல்லாம் முடியாது. இப்போ எங்கள் வீட்டில் ஒய்ஃபை வந்து வேலைக்கு போகிறாங்க.
ம்.
அவங்க வேலைக்கு போய் தான் எங்கள் குடும்பமே நடக்குது.
சரி.
என்னால் எந்த
இப்ப என்ன மாரி சவாரிண்ணா வருது இப்ப ரிக்ஷா ஓட்டுறப்ப?
அப்போல்லாம் கம்பெனி இருந்ததுப்பா.
ஆ.
கம்பெனி இருந்தது. ரெண்டு ரூபா மூணு ரூபா ஒரு மூட்டைக்கு கொடுப்பாங்க.
ஓ! ச லோடு எ எடுக்கிற மாரி.
அப்போ லோடு ஏற்றிப்பீங்க, லோடு ஏற்றுவோம், போவோம், நம்ம வருவோம், காசெல்லாம் வரும்.
சரி, சரி. ஆ. ஆ. ம்.
இப்போல்லாம் வந்து ஆட்டோவில் ஏற்றிடுறாங்க, சேராவில் ஏற்றிடுறாங்க, டாடா ஏசியில் ஏற்றிடுறாங்க.
ம், ம், ம். சேர் ஆட்டோ. ம்.
நம்ம ரிக்ஷாவை மதிக்க மாட்டுறாங்க.
ம்.
ரிக்ஷா வந்து முன்ன மாதிரி இது இல்லை, ஃபேமஸ் இல்லை, போயிடுச்சு எல்லாம்.
ம். ம். ம்.
இப்போது டாடா ஏஸ், சேர் ஆட்டோ இதுக்கு தான் வந்து இது வருது.
ம். சரி.
ஒன்றுமே இல்லை.
எந்த காலகட்டத்தில இருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாக ஆரம்பிச்சது ரிக்ஷாவோட டிமாண்ட்?
இது ஒரு பத்து வருஷமாக கம்மியாயிடுச்சுப்பா,
லாஸ்ட் பத்து வருஷத்துல ரொம்ப.
ரொம்ப கம்மியாயிடுச்சு.
ம்.
ரிக்ஷா இல்லை, ரொம்ப இல்லை. மின்டர் ஸ்ட்ரீட்டில் எவ்வளோ ரிக்ஷா இருக்குன்னு தெரியுமா?
ம், ம், ம். ம், ம், ம்.
குறைஞ்சபட்சத்து இங்கே வந்து பத்து வண்டி நிற்கும்.
ம். இதே ஏரியா.
எங்கே இந்த இடத்துலையே வந்து பத்து வண்டி நிற்கும்.
ம்.
பத்து வண்டிக்கும் சவாரி ஆகும்.
ம்.
ஆனால் அங்கே சவாரி ஆகும், இந்த வீட்டில் கூடுவாங்க, அந்த வீட்டில் கூடுவாங்க, எல்லாம் போவாங்க. அங்கே அந்த இடத்துல ஒரு இருபது வண்டி நிற்கும்.
ம்.
மின்ட்ரி ஸ்ட்ரீட்டில் மகாசக்தியாண்டா இருபது வண்டி நிற்கும்.
ம், ம். ம்.
இப்போ எங்கே நின்னாலும் ரிக்ஷாவுக்கு ஃபேமஸே இல்லை.
ம்.
ஆட்டோ கூப்பிட்டுன்னு போய் போயினே இருக்கிறோம்.
சரி, இப்ப என்ன மாரி ச சவாரி கேட்டு மக்கள் வந்து வராங்க ஏறுறப்ப?
இந்த இந்த அம்மா வந்தாங்கள்ல, இப்போ வந்தால் என் பழக்கமாக என் வண்டியில் தான் ஏறுவாங்க.
ஆ. ஓ! சரி, சரி.
இந்த அம்மா ஏறி போய் வந்தாங்கன்னா நம்ம கஷ்டத்தை பார்த்து முந்நூறுரூபா கொடுப்பாங்க கூலி.
Okay, okay. ஆ, ஆ, ஆ. ம். ஓ!
இந்த மாதிரி ஆளுங்க வந்தால் தான் நம்மளுக்கு பொழைப்பு.
Right, right, right. புரியுது, புரியுது.
நம்மளுக்கு வேறு யாருன்னா வந்தாலும் இப்போ உன்ன மாதிரி தம்பிங்க வந்தாங்கன்னா தெரிஞ்சவங்க என்ன வேணாம் அப்படின்னு கூப்பிடுவீங்க.
ம். ம்.
தெரியாதவங்க வந்தால் என்ன பண்ணுவாங்க, ஆட்டோ கூப்பிட்டு ஆட்டோவில் கூப்பிட்றாங்க, அம்மா உட்காருமா, ஆட்டோவில் போய்டுறாங்க.
ம். ம்.
நம்மள எதுவுமே கூப்பிட மாட்டுறாங்க.
சரி.
அதுதான் நம்மளுக்கு பொழைப்பு ஒன்றும் இல்லை.
ஆனா எப்படி சர்வே பண்றீங்க இப்ப டெய்லியும் வச்சு?
நம்மளுக்கு யாருன்னா இந்த மாதிரி அம்மாங்க வந்தாங்கன்னா ஒரு சவாரி ரெண்டு சவாரி இல்லை, லோடெல்லாம் வர்றதில்லை.
ம். லோடு ஜாஸ்தி ஆயிருச்சா? லோடு போடுறது?
இப்போ லோடெல்லாம் வந்து சவாரி இதுக்கு கொடுத்துட்றாங்க.
ஆ. ம்.
ஆட்டோக்கு, சேர் ஆட்டோக்கு, டாட்டா ஏசிக்கு கொடுத்துட்றாங்க. நம்மளுக்கு நம்மளுக்கு எதுவுமே கொடுக்குறதில்ல.
சரி சரி.
நம்மளுக்கு என்னன்னா பொழப்பு. இப்போ இந்த அம்மா ஏற்றின்னு போனோன்னு வச்சுக்கிங்க, சப்போஸ் அங்கே விட்டோம்னா அங்கே சப்போஸ் எதுனா ஒரு ஒரு சவாரி கிடச்சிதுன்னா, பஸ் சென்ட்ரலுக்கு போனோம், இங்கே போனோம், இங்கே போனோம் அப்படி சொன்னாங்கன்னா ஒரு நூறு இரநூறு கிடைக்கும்.
ம். யாராவது ஆ. ம்
அது பொழப்பு கிடச்சிது வீட்டுக்கு எதுனா கொடுத்துட்டு நம்ம செலவுக்கு எதுனா ஒம்பது பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு போவோம்.
ம் சரி. ம். ஓ சரி. இப்போ
காலையில் ஒம்பது மணிக்கு வந்தால் பத்து மணிக்கு மேல் போய்ட்டு தான் வீட்டுக்கு போவோம்.
ம்.
அந்த காசு எடுத்து வீட்டில் கொடுத்தா தான் நம்பிக்கை.
புரியுது.
இப்போ எங்கள் வீட்டில் என் கஷ்டத்தை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, வேலைக்கு போகிறாங்க.
ம்.
அவங்களுக்கு ரெண்டு காதும் கேட்காது, சுத்தமாக கேட்காது.
ம்.
அவங்க வேலைக்கு போனால் தான், அவங்க வேலைக்கு போயிட்டு வந்து அந்த சம்பளத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் சாப்பாடு எல்லாம் சமையல்லாம் செய்கிறாங்க.
சரி. ம்.
எனக்கு எதனா ஒன்றா செலவுக்கும் கொடுக்குறாங்க.
நீங்கள் எத்தனை வருஷமான ரிக்ஷா வந்து ஓட்டிகிட்டு இருக்கீங்க?
இருபது வருஷமாக ஓட்டுறோம்.
இருபது வருஷமா. சரிண்ணா. எந்த காலகட்டத்திலேருந்து நீங்கள் வந்து ஆரம்பிச்சீங்க? ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி வந்துருக்கு ரிக்ஷா?
ஒரு பத்து வயசில் தான் எனக்கு நல்லா ஆயிடுச்சு.
ஓ, நீ உங்களோட பத்து வயசு.
கற்றுக்கினேன் வண்டி ஓட்ட, கற்றுக்கினேன் வண்டியை.
ஓ சரிண்ணா, பத்து வயசுலேயே.
ஆமாம்,
ஆ. அதுக்கப்புறமா எப்படி அப்போல்லாம் வந்து இருந்தது, இப்போ எப்படி வந்து கம்மியாயிருக்கு?
இப்போவும் குடும்பம் பண்ணி தான் இதுதான்.
ஆ.
ஆட்டோ ஓட்டணுன்னு தான் ஆசை, பைசா இல்லை, பைசா இல்லை.
ஓ, ஆட்டோ ஓட்டணும் ஆசையா? சரி, ஓகே ஓகே. அதனால அதனால இது ஃபுல்லாக ஓட்டிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
அப்போ வருமானம் எவ்வளோண்ணே வந்து இருந்தது ஆரம்ப காலகட்டத்தில்?
அப்போ வந்து நல்லா ஒரு எட்நூறுபா தொள்ளாயிரரூபா எடுத்துன்னு போகலாம்.
ஓ.
இப்போ எல்லாம் வண்டி வாங்கிட்டாங்கல்ல, எல்லாம் நான் டாக்டரும் நடந்து போவோம்.
ஆ ஆமாண்ணே.
அப்படி கொரோனா வேறு வந்ததா நடந்து போகுன்னு போனோம், யாரும் வண்டியில் சரி ஏறதில்லை.
ம். ம். சரிண்ணா, இப்போ எப்படி வந்து சமாளிக்கிறீங்க? என்னென்ன
இப்போன்னா அப்படி கொஞ்சம் ஒரு அறநூறுபா எழுநூறுபா வரும் வா ஒரு டெய்லியும்.
மாதத்துக்கா? ஒரு நாளைக்கேவா? ஏன் என்ன மாதிரி சவாரிலாம் வருவாங்க ஆளுங்க?
இப்போ உங்கள் வீட்டு அம்மா இருக்கிறாங்கல்ல, அவங்க படுதா பார்த்து ஏறுவாங்க, என்ன சும்மா உட்காந்து அந்த மாதிரி.
ம். ஓ சரி, ஓகே ஓகே. மற்றபடி இந்த லோடு எடுக்கிறதெல்லாம் உண்டா?
ஆ, அது தனியாக காட்டுன்னு ஐம்பது ரூபா அறுபது ரூபா.
சரி சரி. ஆ, அது அதுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஆக்சுவலாக லோடு தான் ஜாஸ்தி வந்து போகுதா?
லோ லோடுலாம் ஜாஸ்தி வராது, குட்டியாண்டில் ஏற்றின்னு போயிடுவாங்க.
ஆ. ஆ.
ஒரு ஒரு நேரத்தில் அவனுங்களே ஏற்றின்னு போவானுங்க, மீன் வண்டி வாங்கி வச்சுக்கிறாங்கல்ல, அவங்களே ஏற்றின்னு போயிடுவாங்க.
ஆ சரி சரி. ஆனாலும் ஆட்கள் வந்து வராங்களா ரிக்ஷால ஏறி போகணும்?
ஆமாம், வராங்க தான், வரதான் பார்த்து வருதுங்க பாவம்.
ஆ, என்ன மாதிரி? ஏன் புரியலண்ணே.
அதுங்க எங்களை பார்த்து சாப்பாட்டுக்கு வேணும்.
சரி சரி, கஷ்டப்படுறாங்க.
இப்போது நம்ம சேட்டில் வந்து ஒரு ஐம்பது ரூபா அதுங்க பெரிய விஷயம்.
ம். ம் ம் ம்.
நம்ம அண்ணா தேவர் ஆதி திராவிட இருக்குது இல்லையா, அதுக்கு பேசிக்கினே போயிடுங்க.
ம். ஓ ஆமாம் ஆமாம். ஆ.
இப்போ பரஜாதி அப்படி இப்படின்றாங்க பார்த்தியா, அதுங்க பேசினே போயிடுங்க, ஆடி நடந்தே போயிடலான்னு.
ம்.
இதுங்க அப்படி கிடையாது, பாவை பார்த்து ஏறுங்க.
ம். ம்.
முஸ்லீம்ஸும் சரி, அதுங்க அப்படி கிடையாது, போயிடுங்க.
சரி சரி.
என்ன பண்ணுது, ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
அதுங்களை திட்டவே முடியாது, பாவம். அதுங்க என்ன பண்ணும், ஏன்னா போல ரிக்ஷா வண்டி ஓட்டுறோம் கூட குடும்பம் பண்ண முடியாது.
சரிண்ணே. ம். ஆரம்பத்தில் நிறைய ரிக்ஷாக்கள் வந்து இருந்துச்சு. இப்போ ரிக்ஷாக்களோட எண்ணிக்கை எவ்வளோ வந்து இருக்கு மொத்தமாக?
இப்போ நான் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு இருபது முப்பது தான் இருக்கும்.
அப்படியா? இந்த ஏரியாவில் மட்டும் சொல்கிறீங்களா?
ஆமாம், எல்லாத்தையும் வச்சு போட்டான்.
ஒரு இருபது முப்பது பேர் தான் ஓட்டுறீங்க.
ஆமாம், போலீஸுன்னு ஒன்று இருக்குது ரிக்ஷாவுக்கு நம்பர் எழுதணும்.
ஆ அப்படியா?
வேப்பேரி போலீஸ் ஸ்டேஷனில், அந்த போலீஸ் ஸ்டேஷனில் நம்பர் எழுதணும்.
ஓ சரி சரி. ஆமாம். ஆ.
போய் வருஷம் வருஷம் பெயிண்ட் ஆயிடுச்சு, அதெல்லாம் கேன்சல் பண்ண ஓட்டக்கூடாது.
ஓ அதெல்லாம் பண்ணணும். ஆ.
ஏதோ போலீஸு எங்களை பொறுத்தாம பார்த்து நான் விட்டு வச்சுக்கிறாங்க.
ஆ.
இல்லைன்னு வச்சு ரிக்ஷா பிடிக்குவாங்க, போடா வீட்டுக்குன்னு.
ஆ, ஓ, இது வேலை பண்ணுவாங்களா? சரிண்ணே. ஒரு சவாரிக்கு எவ்வளவு வருமானம் மாதிரி வாங்குவீங்க?
ஒரு இங்கேருந்து மகாசக்தி ஹோட்டலுக்கு போனால் ஐம்பது ரூபா கேட்பேன்.
சரி சரி. ஆ ஆ
நாற்பது ரூபா தரேன்னா விட்டாலும் அதுவும் போச்சு, போயினே வந்துடும் சைடம்மா.
சரி, அதனால அதுவும் ஓகே வாங்கி.
நீ ஏற்றின்னு போக வேண்டியதான், வேறு என்ன பண்ணுது?
சரி, ஓகே ஓகே. டெய்லி எப்படி சமாளிக்கிறீங்க இவ்வளோ கம்மியான வருமானம்
வரும் ஒரு அறநூறுபா எழுநூறுபா எட்நூறுபா.
மொத்தமாக ஓட்டுறதுல?
இப்போ இப்போ இந்த மாதிரி புண்ணியம் வேணா ஒருத்தன் ஒரு பத்து காட்டுனுக்கு வரியாண்ணா,
ம்
ஒரு காட்டுனுக்கு இருபது ரூபா தரேன்னா இரநூறுபா ஆச்சு.
சரி சரி, ஓகே. ம்
அப்படியே ஆகுனா யாராவது ஒரு புண்ணியம் வருவான்.
ம் ம்
போல் கூலிக்காரன் அவன் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா டீ சாவி ஆஃபீஸ் பாய் வேலை செய்கிறாங்கல்ல அந்த மாதிரி.
ம். அண்ணா வணக்கண்ணே. உங்களோட பேர் என்ன? எத்தனை வருஷமா ரிக்ஷா வந்து ஓட்டிகிட்டு இருக்கீங்க?
அதான் சொல்லிட்டேனையா, எண்பத்தி நாலு எண்பத்தி மூணுலேருந்து ஓட்டுறையா நான்.
ஆ ஆ ஓட்டிகிட்டு இருக்கீங்க நாற்பது வருஷம்.
நாற்பது வருஷம்.
ஓ சரி சரி. என்ன வயசுல ஃபர்ஸ்ட் ஓட்ட ஆரம்பிச்சீங்க ரிக்ஷா ஓட்டுறப்ப?
எல்லாம் ஒரு பதினேழு பதினெட்டு வயசுலேருந்து ஓட்டுறையா.
ஆ ஓட்டிகிட்டு இருக்கீங்களா? சரி. முன்னாடியெல்லாம் எவ்வளவு ரிக்ஷா வந்து இருந்துச்சு, இப்போ அதோட ரொம்ப கம்மியாயிருச்சு.
அதெல்லாம் ஒரு எண்பத்தி அஞ்சில் தொண்ணூறுலலாம் நல்லா பதிமூணாயிரம் பதினாலாயிரம் ரிக்ஷா இருந்தது.
ஓ, பதினாலாயிரம் ரிக்ஷாவா?
ஆஃபீஸ்க்கு போவோம்ல நாங்கள்.
ஆ ஆ சென்ட்ரல் வரலாம் ஓட்டுறப்ப
இல்லை, தினத்தந்தி ஆஃபீஸுக்கு இது என்ட்ரி பண்ணணும் வருஷம் வருஷம்.
வருஷம் வருஷம். ஆ ஆ ஆ ஆ
ஓட்டா பாஸு, இதுக்கு லைசன்ஸு, ஓட்டுற லைசன்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்கு.
லைசன்ஸு. ஆ ம். அது எப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது ரிக்ஷாக்கான தேவை?
அதான் சொன்னேனே, ஒரு பாஞ்சு வருஷம் இருக்கேன். அப்படியே ரிக்ஷாங்கெல்லாம் நார்மலாக குறைஞ்சிக்கினே தான் இருக்குது வருஷம் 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 வருஷம்.
அப்படியா? வருஷம் வருஷம் இதாகுது. லாஸ்ட் பதினஞ்சு வருஷம் ரொம்ப.
ம்
என்ன காரணம் மேஜரா?
அந்த அளவுக்கு இதில் வருமானம் இல்லாத ஆகிப்போச்சு. இப்போ நாங்கள் போகிற கூலி ஆட்டோ காசு போகிறாரு.
ம் ஆமாம்.
நாங்கள் ஐம்பது ரூபா கேட்டால் அந்த ஐம்பது ரூபா அவரும் போகிறாரு.
ம் அவங்களே போகிறாங்க இப்போ.
அதில் இது கீழே போயிடுச்சு.
ம்
இன்னொன்று இந்த ராபிட் வண்டிலாம் வந்துச்சு.
ம் ம் ம்
இப்போ ஒரு ஆள் ரிச்சா கூப்பிடுறாருன்னா நம்மளை கூப்பிட மாட்டார்.
ம்
ராபிட் புக் பண்ணால் அதில் போயிடுறாரு.
ம்
இருபது ரூபாயில் இருபத்தஞ்சி ரூபாயில் முடிஞ்சிச்சு.
ம் ம் ம்.
அதுக்கு தான் இந்த தொழில் கீழே போயிடுச்சு.
இப்போ என்ன மாதிரி சவாரிலாம் வராங்க? மக்கள் வராங்களா?
ஆ வராங்கய்யா,
ஆ எப்படி வயசானவங்க வருவாங்களா?
வயசானவங்க வருவாங்க, நார்மலானவங்க வருவாங்க, தெரிஞ்சவங்க இருக்கிறாங்கல்ல.
ஆ தெரிஞ்சவங்கெல்லாம். ஆ ஆ ஆ
அதில் சில பேர் இந்த தொழில் செய்கிறாங்க, சில பேர் செய்ய மாட்டாங்க.
செய்யலை. ஆ
நான் செய்கிறேன்னா இதில் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க.
சரி சரி, அதனால அவங்க வருவாங்க.
நம்பிக்கை, ஏதோ கடவுள் இன்னைக்கு ஊதியம் கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை ஓட்டுறேன்.
ஆ சரிண்ணா. இந்த மாதிரி லோடு எடுக்கிறதெல்லாம் உண்டா ரிக்ஷாவில் வச்சு?
ஆ ஆனால் நார்மலாக வெயிட்டு கீட்டு கூப்பிட்டாங்கன்னா போவேன்.
அதுக்கெல்லாம் ஆ அதுக்கெல்லாம் எவ்வளோ தருவாங்க?
ஒரு பெட்டிக்கு முப்பது ரூபா ஐம்பது ரூபாய் இருக்குது ஒரு பாக்ஸுக்கு.
ஓ அந்த மாதிரி.
அந்த மாதிரி கூப்பிட்டா போவேன்.
ஆ ஆ
ஆள் சவாரியும் இருக்கிறாங்க. அதான் அந்த ஆட்டோ, அதான் ஆட்டோ சேம் தான்.
ஆள் சவாரி. ஆள் சவாரிக்கு எவ்வளவு? ஆ, ஐம்பது ரூபா.
இப்போ மின்ட்டு போனால் ஐம்பது ரூபா.
ஓ சரி சரி.
அந்த லாஸ்ட்டு போலீஸ் பூத்து போனால் ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, இவ்வளோ தான் மினிமம்.
ஆ. ஓ அவ்வளோதான்.
நாற்பது ரூபா, முப்பது ரூபா, இவ்வளோ தான் இதோட மினிமம்.
ம். சரிண்ணே.
அதுக்கு மேலே நாப் நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா அந்த மணிக்கு போனால் ஆட்டோக்காரர் கூட போயிடுவார்.
சரி சரி
நான் போகிற மாரி அவரும் போவார்.
சரி. ஆ, இது இப்போ எத்தனை வண்டி ஓடும் ரிக்ஷாவோட எண்ணிக்கை?
ரொம்ப டவுனில் இருக்குதியா, ஒரு ரெண்டாயிரம் வரக்குள்ள கஷ்டம்.
ஆ. சென்னைக்குள்ள மொத்தமாக.
ஆமாம்.
ஆ
ஏ லாஸ்ட்டாக வந்து வண்டி எப்போ தெரியுமா என்ட்ரி போனேன் நான், பின்னாடி போட்டுக்குது பாருங்க,
ஆ. ம். இப்போவும் அந்த என்ட்ரிலாம் இருக்கா? ஃபாலோ பண்ணணுமா?
விட்டாங்க.
இப்போல்லாம் கிடையாது. ஆ
ரெண்டாயிரத்தி பதினேழு அப்போ தான் நான் தினத்தந்தி ஆஃபீஸுக்கு போய் வண்டி முத்திரெல்லாம் போட்டுன்னு வந்தேன்.
ஆ. சரி சரி. ஆ.
அதோட ஸ்டாப் ஆயிடுச்சு.
ஸ்டாப் ஆயிடுச்சு. ம்.
ரிக்ஷாவை பற்றி யாரும் எடுக்கிறதும் இல்லை, அந்த ஆஃபீஸ்க்கு போகிறதும் இல்லை.
கேட்கறது இல்லை. ஆ. ஓ ஓ ஆமாம், இதெல்லாம் மாற்றணுமா?
ஷாப்லாம் அடிக்கணும், புதுசாக லைன்லாம் அடிக்கணும்.
ஆ.
அங்கே போய் நம்ம ஃபோட்டோ பாஸ் மாற்றணும்.
ம்
இப்போ வண்டி எந்துன்னா என் பேர் மேலே லைசன்ஸு.
ம். அந்த மாதிரி வந்து வச்சுருப்பாங்க.
இப்போ வண்டி உங்களுதுன்னா எனக்கு வெறியும் ஃபோட்டோ பாஸ் இருக்கணும்.
ம் ம்.
ஃபோட்டோ பாஸ் வச்சு ஓட்டணும்.
ஓட்டணும் லைசன்ஸ் மாதிரி வச்சு.
ஒன்றும் இல்லை, யாரும் நம்மளை கேட்குறது இல்லை, டிஸ்டர்ப் இல்லை.
எதுவுமே இல்லை. ம் ம். எப்படி சமாளிக்கிறீங்க டெய்லியும் வந்து வர்றதை வச்சு?
ஏதோ போதிய காலம்.
ம். சரி.
எனக்கு இருபத்தி மூணு வருஷம்தான் ஆகுது கல்யாணம் ஆகி.
ஓ சரி சரி. ஓகே.
எனக்கு ஒரு பொண்ணு இருக்கிறா, ஒரு பையன். பொண்ணு பன்னெண்டாவது படிக்க வச்சேன்.
ம் ம்.
பையன் நைன்த்து வரைக்கும் படிச்சுன்னு இருந்தான். கொரோனாவில் ஸ்கூல் விட்டுட்டான்.
ஓ சார்.
அப்புறம் அதான் கொரோனாவில் நைன்த் டென்த்து ஆல் பாஸ் பண்ணாங்களா, அதில் பாஸ் பண்ணிவிட்டு ஸ்கூல் விட்டுட்டான்.
ம் ம் ம். சரி சரி. ம்.
பொண்ணு டுவெல்த்து படிக்க வச்சேன் ரிக்ஷா ஓட்டி.
சரி சரி
இப்போ அது ஒர்க் பண்ணுது, ஏதோ ஒரு ஸ்டோரில் வேலை.
சரி சரி. ஓகே.
ஆனால் இதால் நன்மை நிறையா அடைஞ்சிக்கிறேன்.
ஓ உங்களுக்கு ரிக்ஷானால.
எனக்கு எனக்கு மற்றவங்களுக்கு தெரியாது, குடிக்க மாட்டேன், பீடி சிகரெட் குடிக்க.
ம் ம். சரி சரி சரி
அதால் இதால் நான் நன்மை கண்டேன்.
சரிண்ணா. ம். ரொம்ப நன்றிண்ணா. Thanks. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
ஆ.
பன்னெண்டாயிரத்து ஐநூறு வண்டி இருந்தது முன்ன ரிக்ஷா.
ஓ சரிண்ணா.
அப்போ போகும்போது நாங்கள் இது போகும்போது ரிசர்வ் போவோம்.
ஆ, ரிசர்வ் பண்ணுவீங்க.
அப்புறம் இது போனோம், இது போயிட்டு அச்சுன்னு முத்திரெல்லாம் அச்சுன்னு வருவோம்.
ம்.
இப்போ குறைஞ்சதுனால என்னன்னா ஆட்டோ வந்ததுனால எங்களுக்கு குறைஞ்சி போச்சு. இப் இப்போ நான் மிஞ்சி போனாக்கா ஒரு ஐநூறு வண்டி கூட இருக்காது.
எவ்வளோ இருக்கும் இப்போ?
அவ்வளோ குள்ளே குள்ளே தான் இருக்கும், அவ்வளோதான்.
அவ்வளோக்குள்ளே தான் இருக்கும். சரிண்ணா. முன்னாடினா எவ்வளோ வருமானம் இருந்துச்சு நீங்கள் ஓட்டுறப்ப?
முன்ன வேணால் நம்மளுக்கு வருமானம் வந்து இங்கேருந்து கொத்தா கொத்தாச்சேரி போனாக்கா ரெண்டு பேர் எடுத்துன்னு போனாக்கா அஞ்சு ரூபா நாலு ரூபா வாங்குவோம் அப்போ அந்த நேரத்தில்.
ம் ம்.
அப்போ போனால் எவ்வளோ தெரியுமா?
சரி. ஆ.
பதினஞ்சு பைசா டீ.
ஓ சரி சரி. அப்போல்லாம்
ஆ அப்போ பதினஞ்சு பைசா டீ, பத்து பைசா போண்டா நாங்கள் துண்ணோன்னா நாலாயிரம் முடிஞ்சிடும்.
ம் ம்
இப்போ வந்து விலைவாசிக்கு வந்து இப்போ முடியல.
ம்
நாங்கள் ஓட்டுன்னு இன்னும் கூட ஓட்டுறேன்னா ஓட்டுறேன் இல்லைன்னு இல்லை, இப்போ ஒயின் ஷாப்புக்கே கொடுக்குறது படமாக ஆகிப்போச்சு.
ம் அந்த மாதிரி.
அது மாதிரி நல்லமாயிடுச்சு.
சரிண்ணா சரிண்ணா.
அதுதான்
என்ன காரணம், எந்த காலகட்டத்தில் ரொம்ப ரிக்ஷா கம்மியாக ஆரம்பிச்சது?
ஆரம்ப காலகட்டத்தில்னா காலகட்டத்தினா
அப்போ சேர் ஆட்டோலாம் எல்லாம் ஆட்டோ எல்லாம்
ஆ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து முடிஞ்சு போச்சு.
அவர் எண்பத்தி ஏழு
ஓ, அப்பவே சொல்றீங்களா?
ஆமாம், எண்பத்தி ஆட்டோ வந்ததுலேருந்து முடிஞ்சு போச்சு.
ஆட்டோ வந்தப்ப
அதுன்னு என்ன ஆச்சு, எண்பத்தி ஏழில் வந்ததுன்னு எண்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இப்போ ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து அதில் பத்து இருபது மணி கம்மியாகி போச்சு, கம்மியாயிடுச்சு.
அப்படியே கம்மியாயிருச்சு. சரிண்ணா. இப்போ என்ன மாதிரி சவாரிலாம் வருது உங்களுக்கு?
உங்களுக்கு எங்களுக்கு வந்து நான் சவுகாப்பேட்டைக்கு வந்தால் ஒரு ஆள் ஏற்று போனால் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா.
ஆ சரிண்ணா.
அது இங்கே மேல் கொண்டு வந்தால் இங்கே இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா சவாரி.
ஆ எல்லா வயசு தரப்பு மக்களும் வராங்களா இல்ல பழைய ஆளுங்க
அல்ல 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 எல்லா வயசு தவிர மக்கள்
எல்லாம்
அதெல்லாம் வராங்க?
வராங்க, எல்லாமே வருது.
சேடு கடையெல்லாம் வரும்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அதில் எந்த பிரச்சனை.
லோடெல்லாம் எடுக்கிற இதெல்லாம் இருக்கா?
ஆ எடுப்போம். அதை வந்தாலும் ஒரு இரநூறு ஒரு முந்நூறு எதுனா வந்தால் அந்த லோடுக்கு நாங்கள் எடுப்போம், அவ்வளோதான்.
அதுல வருமானம் வருமா? ஓ, லோடு எடுக்கிறாங்க. சரிண்ணா. எப்படி சமாளிக்கிறீங்க இப்போ வர வருமானம்?
இது வரும் வருமானத்தை என்ன பண்ணுறது, சமாளித்து தான் ஆகணும்.
ம்
எனக்கு எனக்கு அறுபத்தி ஏழு வயசு ஆயிடுச்சுன்னா அந்த வருமானம் எப்படின்னு அப்போ பார்த்துக்கோ.
ம் ம்
எனக்கு அறுபத்தேழு வயசில் இந்த வருமானம் எடுத்து சாப்பிட்டுன்னு என் ஒய்ஃபுக்கு, என் பேத்திக்கு, என் பேரனுக்கு எல்லாம் கொடுக்குறேன்னா இதை தான், அதுதான், வேறு எதுவுமே இல்லை.
ம் சரி. வணக்கம்ண்ணா. நீங்க எத்தனை வருஷமா ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க ரிக்ஷா?
பதினெட்டு வருஷமாக ஓட்டுறேன்.
இப்ப எந் எத்தனை அளவுக்கு எந்திக்க வந்திருக்கு ரிக்ஷாவோட டிமாண்ட்? இப்போ இந்த காலகட்டத்துல எவ்வளவு வந்திருக்கு?
ரிக்ஷாலாம் கொஞ்சம் போச்சு, எல்லாம் போயிடுச்சு.
ஆ இப்போ மாத வருமானம்லாம் எவ்வளோலாம் வந்து வருது?
எங்களுக்கு வீட்டுக்கு வருமானமே கிடையாது. வீட்டுக்கு கொடுக்க முடியல, வீட்டுக்கு வாடகை கட்ட முடியல.
ஆ ஆ சவாரியெல்லாம் ஆனால் எந்த அளவுக்கு வந்து வருது?
சவாரி அதான் இங்கேருந்து sowkarpettai போகணும்.
ஆ sowkarpettai.
அதுதான் அவன் சொன்ன மாதிரி தான் நான் சொல்லுவேன்.
சரி, sowkarpettai யில் என்ன லோடு எடுத்து வைக்கிற அந்த மாதிரி ஆளே வரும் ஐம்பது ரூபாய் அதான் சார்ஜ்.
லோடு கிடையாது. இங்கேருந்து ஆள் போனால் ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா,
அதிகபட்சம் ஐம்பது ரூபாயா?
ஐம்பது ரூபா ஒரு ஆள் போனால் ஐம்பது ரூபா.
ஒரு ஆள் ஐம்பது ரூபா. சரிண்ணா. இப்போ எவ்வளோ எண்ணிக்கை நான் வந்திருக்கு மொத்த சிட்டியுமே சேர்த்து சொல்லுங்க.
அது சிட்டிலாம் நமக்கு தெரியாதுப்பா. நான்
சரிண்ணா. ஓ, நம்ம ஏரியால எவ்வளோ வந்து ஓடும் ரிக்ஷா?
இங்கேயா ரிக்ஷாலாம் அங்கெல்லாம் கிடையாது.
ஆ
இப்போ என்ன ஒரு ஒரு இருபது வண்டி ஓடும், அவ்வளோதான்.
சரிண்ணா. எப்படி சமாளிக்கிறீங்கண்ணா அந்த வருமானம் வர?
அது என்ன பண்ணுறது, ஆட்டோக்காரன்லாம் வருவாங்க, நம்ம என்ன பண்ணுறது?
சரி சரி, அப்படியே வந்து ரன் பண்ணுறது. சரி, ஓகே, நன்றி.
ஐயா வணக்கம்.
ஆ ஆ
நாங்கள் கால்நடை வந்து ஐம்பது வருஷமாக ஓட்டுறோம். எங்களுக்கு எந்த ஓய்வும் கிடையாது. அதனால் மோட்ரு வண்டி கொடுத்தாக்கா இந்த இந்தியா முழுவதும் மோட்ரு வண்டி ஓடினாக்கா எங்களுக்கு காலுக்கு நல்லா நிம்மதியாக இருக்கும்.
ம்
எங்கள் உடம்பும் கொஞ்சம் கலர்ச்சியாக இருக்கும். இந்த கால் வண்டியால் வந்து மெரிச்சு மெரிச்சு எங்கள் உடம்புல இருக்கிற ரத்தம் போயிடுச்சு.
ம்
இதுக்கு மேலேயும் வயசு தான் ஆகுதே கண்டி எங்களுக்கு வயசு குறையில. ஐம்பது வருஷமாக ஓட்டி ஓட்டின்னு தான் இருக்கிறோம். எங்களுக்கு தயவுசெய்து மோட்டர் வண்டி கொடுக்க மாதிரி மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்களே வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க ரிக்ஷா ஓட்டுபவர்களோட கஷ்டங்கள் என்னவாலாம் இருக்குது அப்படின்றது. ஸோ அந்த காலகட்டத்தில் ரெண்டு ரூபா வந்து கூலி வந்து வாங்கிட்டு ரிக்ஷா ஓட்டுறவங்க ஓட்டிகிட்டு வந்து இருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் ஐம்பது ரூபா தான் அவங்க வாங்கக்கூடிய அதிகபட்ச கூலி தொகையாகவே வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இதே ஐம்பது ரூபாய்க்கு இப்போ ராபிடோவில் வந்து ஆட்டோ வந்து வரும். ஏன் முப்பது ரூபாய்க்கெல்லாம் பைக் டாக்ஸி வந்து வந்த காரணத்தினால அந்த டிமாண்டெல்லாம் ஜாஸ்தியான காரணத்தினால இதோட தேவைகள்லாம் வந்து ரொம்பவே வந்து குறைஞ்சு வந்து போயிடுச்சு.
ஓலா ஆட்டோலாம் வருது.
பட் இருந்தாலும் ரிக்ஷாவோட வண்டியில் வந்து நம்ம வந்து போகணும் அப்படின்ட்டு விரும்பக்கூடிய நிறைய வயசு வயசானவங்க வந்து இன்னுமே ரிக்ஷா வண்டியில் போகிறதுக்கு வந்து விரும்புகிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சில ஆட்கள் இந்த ஜென்ரேஷன் கிட்ஸ்லேயுமே இந்த வண்டி நல்லா இருக்குமே மேலே உட்காந்து போகிறது அப்படின்ட்டு வந்து விரும்பி வந்து வரவங்க. அதுக்கப்புறம் இந்த ரிக்ஷா ஓட்டுபவர்கள் மேலே வந்து ஒரு பரிதாபமான நிலை வந்து அதை பார்த்து அதை புரிஞ்சுக்கிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு நம்ம ஒரு ரைடு வந்து போகலாம் அப்படின்னு வரவங்க. ஸோ இந்த மக்கள்னால தான் இப்போ வரைக்கும் இந்த ரிக்ஷா டிரைவர்ஸ் வந்து மொத்தமாகவே சர்வே பண்ணிட்டு வந்து இருக்காங்க. இதுக்கப்புறமா பெரிதளவில் இந்த ரிக்ஷாக்காரங்களை வந்து காப்பாற்றுறது எதுவாக வந்து இருக்குது அப்படின்னா லோடு வந்து அப் டு the date வந்து ஒரு ஏரியாலேருந்து இன்னொரு ஏரியாவுக்கு வந்து கொண்டு போகிறது. இந்த sowkarpet, இந்த வண்ணாரப்பேட்டை இந்த பகுதியை வந்து பொறுத்த வரைக்கும் லோடு வந்து ஷிஃப்டிங் வந்து பண்ணுறது வந்து இந்த ரிக்ஷா டிரைவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக வந்து இருக்குது. ஸோ அது மூலமாகவும் ஒரு குறிப்பிட்ட ஏர்னிங்ஸ் வந்துட்டு தான் வந்து இருக்குது. ஸோ எது எப்படி வந்து இருந்தாலும் அவங்களோட வாழ்க்கை இப்போ ரொம்பவே எல்லாருமே அதை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையில தான் வந்து இருக்கும். அரசாங்க தரப்புலேருந்து கண்டிப்பாக இந்த ரிக்ஷா டிரைவர்ஸுக்கு அவங்களுக்கு இன்னொரு ஒரு ஒரு புதிய பரிமாணத்தை அம்சம் வந்து கொடுக்கணும் அப்படின்றது அவங்களோட பொறுப்பாக தான் வந்து இருக்குது. பட் ஸ்டில் அந்த வண்டி மேலே இருக்கக்கூடிய பிரியத்தினால இன்னுமே ஒரு தாத்தாலாம் வந்து நாற்பது வருஷம் வந்து ஆனாலும் அவர் யங்ஸ்டராக வந்து ஆரம்பிச்சாராம். இன்னுமே அந்த தாத்தா நாற்பத்தஞ்சு வருஷமாக வந்து ரிக்ஷா வந்து ஓட்டிட்டு தான் வந்து இருந்தார். இன்னுமே அந்த வண்டி மேலே அவ்வளோ பற்றம் வந்து இருக்காரு. இந்த மாதிரியான ஒரு லவ்வும் நம்ம அவங்க கிட்ட வந்து பார்க்க தான் வந்து முடியுது.